ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு காலம் வியாழன் முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவான். கிறிஸ்து பிறப்புக்கு அடுத்த நாள் ஸ்தேவானின் மரணத்தை நினைவு கூறுகிறோம். ஸ்தேவானின் மரணம் கிறிஸ்துவின் பிறப்புக்கு பொருள் தருகிறது எனலாம். ஸ்தேவானின் மரணம் கிறிஸ்துவின் பிறப்புக்கு பொருள் தருகிறது எனலாம். ஏனெனில் பாவம் தவிர மற்றெல்லாவற்றிலும் எபிரேயர் 4:15 கிறிஸ்து நம்மை போலானார். மீட்பை தொடங்கி வைத்த இயேசுவை பாடுகளால் நிறைவுள்ளவராக்கியது தகுதியை எபிரேயர் 2:10 என்பதை ஸ்தேவான் தமது மரணத்தால் அறிவிக்கிறார் எனலாம். திரு அவையின் முதல் மறைசாட்சி என்ற முறையிலும் இயேசுவின் பிறப்பையொட்டி ஸ்தேவான் திருநாள் வருவது தகுதியே. தூய ஆவியால் நிறைந்தவர் ஸ்தேவான். தூய ஆவியாரின் ஆற்றலும் ஞானமும் அவரை ஆட்கொள்கின்றன. லூக்கா 24:49. தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனது சாட்சிகளாய் இருப்பீர்கள். திருத்தூதர் பணி 1:8 என்பதும், நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. லூக்கா 21:15 என்பதும் ஸ்தேவானில் நிறைவேறுகின்றன. எனவே தான் ஸ்தேவானின் விரோதிகள் அவரது ஞானத்தையும் அவர் வழியாய் பேசிய தூய ஆவியாரையும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. திருத்தூதர் பணி 6:10. தூய ஆவியார் நிழலிட்டு பிறந்த இயேசுவும் லூக்கா 1:35 அதே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட ஸ்தேவானும் திருத்தூதர் பணி 7:10 6:5 நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுக்கு முன்னோடிகள். தூய ஆவியார் நம்முடைய வாழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறாரா? தூய ஆவியார் நம்முடைய வாழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறாரா? அவருடைய ஞானமும் ஆற்றலும் நம்மை ஆட்கொள்ள நாம் அனுமதிக்கிறோமா?
இயேசுவை முற்றிலும் பின்பற்றியவர் ஸ்தேவான். இயேசு எவ்வாறு தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது இன்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லை, லூக்கா 23:34, எசாயா 53:12 என்று தன் எதிரிகளுக்காக வேண்டினாரோ அவ்வாறே ஆண்டவரே இப்பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதீர், திருத்தூதர் பணி 7:60 என்று ஸ்தேவானும் தன் எதிரிகளுக்காக இறைவேண்டல் செய்கிறார். இயேசு எவ்வாறு தந்தையே உம் கரங்களில் என் ஆவியை கையளிக்கிறேன், லூக்கா 23:46, திருப்பாடல் 31:5 என்று சொல்லி உயிர் நீத்தாரோ அவ்வாறே ஆண்டவராகிய இயேசுவே என் உயிரை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன், திருத்தூதர் பணி 7:53 என்று சொல்லி ஸ்தேவானும் தன் உயிரை விடுகிறார். மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வான மேகங்கள் மீது வருவதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள், மத்தேயு 26:64 என்று கூறிய காட்சியை ஸ்தேவான் தான் இறக்கும் முன் காண்பதும் திருத்தூதர் பணி 7:56 குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே. கலாத்தியர் 2:20 என்பது ஸ்தேவானுக்கு எவ்வளவு பொருத்தமாய் அமைகிறது. நம்முடைய வாழ்வும் கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்வாய் இருக்கிறதா? கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கற்பிக்கும் கற்பிதங்களில் முக்கியமானது இதுவன்றும் கடவுளின் வார்த்தைக்கு சான்று பகர்ந்தவர் ஸ்தேவான். எழுவரில் ஒருவராக அறப்பணி செய்வதற்காக, பந்தியில் பணிவிடை செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஸ்தேவான். திருத்தூதர் பணி 6:1-6. எனினும் அவரது பணி இறைவார்த்தை பணியாக அமைகிறது. திருத்தூதர் பணி 6:10, 7:1. எருசலேம் தலைமை குருவுக்கு முன்னும் ரோமையரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்ட உரிமை அடைந்தோரின் முன்னும் 6:9 துணிவோடு மீட்பின் நற்செய்தியை அறிவிக்கிறார். என்ன முன்மாதிரிகை நமக்கெல்லாம்!
நாம் பெற்ற பேரான நற்செய்தியை நானிலம் அறிந்திட நாம் முயல்கின்றோமா? நம்முடைய அழைப்பு எதுவாயிருப்பினும் நாம் அனைவரும் எங்கும் எவர் முன்னும் நற்செய்திக்கு நம் சொல்லாலும் செயலாலும் சாட்சியம் பகர முன் வருகிறோமா? பாலன் இயேசுவிடம் மன்றாடுவோம். நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் 10 இறை வாக்கியங்கள் 17 முதல் 52 முடிய. திருத்தூதர்களின் திருப்பணியில் உதவுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 7 சீடர்களில் ஒருவரே ஸ்தேவான். திருத்தூதர் பணி 6:5. பந்தியில் பணிவிடை செய்யும் பணியுடன் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய் மக்களிடையே மாபெரும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அருங்குறிகளையும் செய்து வந்தார். திருத்தூதர் பணி 6:8. அவரது பணிக்கு பரிசாக யூத மக்கள் கொடுத்தது அளித்தது கல்லடி, கல்லெறிதல். திரு அவையின் முதல் மறைசாட்சி, கல்வாரியில் சிந்தப்பட்ட திரு ரத்தத்தின் முதற்கனி ஸ்தேவான் மறை உண்மைகளை உயிர்த்துணர்ந்தவர். அவரது இறுதியுரையில் பழைய புதிய ஏற்பாடுகளின் சுருக்கத்தை காணலாம். திருத்தூதர் பணி 7. இவருடன் தர்க்கம் செய்தவர்கள் இவரது ஞானத்தையும் இவர் வழியாக தூய ஆவியாரையும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. திருத்தூதர் பணி 6:10. எனவே இவரை ஊருக்கு புறம்பே இழுத்து சென்று கல்லால் எறிந்து கொன்றனர். குழந்தை இயேசுவின் பிறப்பிலே மகிழ்ச்சி அடையும் என்று ஸ்தேவானின் கொடிய மரணமும் நம் சிந்தனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. தெய்வ திருமகனின் வாழ்வு ஏழ்மையிலும் ஏரோதனின் பகைமையிலும் தொடங்குகிறது. அது கல்வாரியில் துன்பத்தின் உச்சக்கட்டத்தை அடையும். சிலுவை வழியாக வெற்றி வாகை சூடுவார் இயேசு. அவரது சீடர் ஸ்தேவானும் உண்மைக்கு சான்று பகர்வதில் தன் உயிரையும் இழக்கிறார். அவரது சீடர் ஸ்தேவானும் உண்மைக்கு சான்று பகர்வதில் தனது உயிரையும் இழக்கிறார். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தன் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வர். மார்க் 8:34-35. தம் இரத்தத்தால் நம்பிக்கையை முத்திரையிட்ட எண்ணற்ற மறைசாட்சிகளின் முன்னோடி ஸ்தேவான். விண்ணக முடியை பெற்றதால் ஸ்தேவான் முடியப்பர் என்ற பெயரையும் பெற்றுவிட்டார். நாம் அனைவரும் இவ்விண்ணக முடியை பெற அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை பெற தடையாய் இருக்கும் அனைத்தையும் தகர்த்தெறிய நாம் தயாரா? துன்பங்களை தாங்கியவர் ஸ்தேவான். கிறிஸ்துவின் சீடனுக்கு வாழ்வு மலர் படுக்கை என்று எண்ணற்ற இன்னல்களை அவன் ஏற்றாக வேண்டும். யோவான் 16:3-4. ஆனால் அவன் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. என்ன பேசுவது, எப்படி பேசுவது, எவ்வாறு பேசுவது என்பது அவனுக்கு அறிவிக்கப்படும். 10:19-20. மோசேவுக்கும் எரேமியாவுக்கும் இறைவன் அறிவித்தார். விடுதலை பயணம் 4:10-12, எசேக்கியேல் 1:6-10. தூய ஆவியாரால் தூண்டப்பட்டு ஸ்தேவானும் உயிர் பிரியும் வேளையில் தன் நித்திய குருவை பின்பற்றி, ஆண்டவரே இந்த பாவங்களை இவர்கள் மேல் சுமத்தாதீர், ஆண்டவரே இப்பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதீர் என்றார். திருத்தூதர் பணி 7:60, லூக்கா 23:34. ஆண்டவராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், ஆண்டவராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று கூறி உயிர் விட்டார். திருத்தூதர் பணி 7:59, லூக்கா 23:46. ஸ்தேவானுக்கு அளிக்கப்பட்ட தூய ஆவியாரே நமக்கும் அருளப்பட்டுள்ளார். அவரை போல இரத்தத்தால் சான்று பகரும் நமக்கு கிடைக்காதிருக்கலாம். ஆனால் நமது கடமைகளை சரிவர அனுசரிப்பதிலே வரும் தொல்லைகள், தியாகங்கள் ஆகியவையே நமது அன்றாட சிலுவைகள். இவற்றை பொறுமையுடன் நாம் ஏற்றுக்கொள்கிறோமா? இவற்றுக்கு காரணமாய் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கின்றோமா? தம் பகைவர்களுக்காக மன்றாடினார். இவரது விண்ணப்பம் வீணாகவில்லை.
ஸ்தேவானின் கொலைக்கு உடந்தையாயிருந்த பவுலடியார் திருத்தூதர் பணி 8:1 இயேசுவால் தடித்தால் கொல்லப்பட்டு புற இனத்தாரின் ஈடு இணையற்ற திருப்பணியாளர் ஆனார். பகைவர்க்கு பரிந்து பேசும் பண்பும், பகைவர்க்கு பரிந்து பேசும் பண்பும் அவரது வீர மரணமும் இயேசுவின் பகைவனாகிய பவுல் அடியாரை பெரிய பக்தனாக, மாபெரும் இறை நற்செய்தியாளனாக நமது தியாக வாழ்வும் அவரைப் போல மனமாற்றத்திற்காக காரணமாக அமையுமா?